இருக்கிறது போல் அழைக்கிற தேவனின் பிள்ளைகளே, சற்று கவனிப்பீர்களாக. தேவன் உங்களை ஒரு தொழிலதிபராக அழைத்திருக்கிறார். உலகம் வந்து அதை பிழைப்புன்னு நினைக்கும். நான் சொல்றேன், இது பிழைப்பு அல்ல, அழைப்பு. கடவுள் வந்து உங்களை பிழைப்பை தேடி அலைகிற சாதாரண மக்களாக உங்களை வைக்கல, அழைப்பு என்ன என்று கண்டுபிடித்து அதை நிறைவேற்றுகிறவர்களாக வைத்திருக்கிறார். வாழ்க்கையில பல அழைப்பு இருக்கு. ஒரு அப்பாவா இருக்கிறது ஒரு ஒரு ஸ்தானம், ஒரு அம்மாவாக வைக்கிறார், ஒரு போதகராக வைக்கிறார். இதெல்லாம் எப்படி ஒரு ஸ்தானங்களோ ஒரு அழைப்போ, அதுபோல ஒரு தொழிலதிபராக இருப்பதும் எதுவாக தான் இருக்குது, அழைப்பாக இருக்கிறது. கடவுள் பாருங்க, வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கு வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். ஆவியானவர் வந்தார், அவன் தைரியமாய் போய் பிரசங்கம் பண்ணினான் அப்படிலாம் இருக்குது. ஆனா நிறைய நேரத்துல மக்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கல, ஆவியானவர் நிரப்பினாரு, போய் பிசினஸ் வேர்ல்ட கலக்கிட்டு வந்துட்டான். இனிமே நீங்க அப்படியே தேவ ஆவியை பெற்று சபைக்குள்ள ஆடின ஆட்களை தான் நிறைய பார்த்திருப்பீங்க. இனிமே தேவ ஆவியை பெற்ற நிறைய பேர் தொழில் உலகத்தில் போய் காரியங்களை செய்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போ அழைக்கிறார்னாலே எதையும் சேர்த்தே கொடுக்கிறாரு, கிருபை வரங்களையும் சேர்த்தே கொடுக்கிறாரு, கிஃப்டையும் சேர்த்தே கொடுக்கிறாரு. உலகம் என்ன நினைக்குது, மாடா உழைச்சி ஓடா தேஞ்சாதான் ஏதாவது கிடைக்குங்க அப்படிங்க, ரத்த வேர்வை சிந்துனாதான் ஏதாவது கிடைக்குங்க. இதுதான் உலகத்தினுடைய மென்டாலிட்டி. பரிசுத்த ஆவியானுடைய நிறைவும் உங்கள் தொழிலில் இருக்கும் பொழுது நான் சொல்றேன், வேதனை இல்லாமல் அதை நீங்கள் வசப்படுத்துவீர்கள். தொழில் உலகத்துக்கு உங்களை அழைக்கிறார்.
தொழில் உலகத்துல ஜெயிக்கணுமா? திங்க் கிரியேட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னன்னா கிரியேட்டரே உள்ள வர்றாரு. நீங்க பாக்குற சகலத்தையும் அழகா பியூட்டிஃபுல்லா சிருஷ்டித்த அதே சிருஷ்டிப்பின் ஆவியானவர் உள்ள வரும் பொழுது எல்லா கிரியேட்டிவ்ஸும் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். ஒரு யூகித்து செய்யற மாதிரி ஒரு யோசனையை கடவுள் கொடுப்பார். அந்த யோசனை எத்தனையோ கோடிகள் மதிப்புள்ளதாக அது மாற ஆரம்பிச்சிடும். அதனாலதான் சொல்றாங்க, ஒரு ஐடியா வாழ்க்கையே மாத்திருமே. கடவுள்கிட்ட இருந்து வர்ற ஒரு யோசனை, ஒரு கிரியேட்டிவான திங்ஸ் வாழ்க்கையை அது மாத்திடும், உங்க தொழிலே அது மாத்திடும். ஆமென்.